Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivaththinkural ஏழாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், குரு சிஷ்ய உறவு. அதில் வினயமும் ஸ்ரத்தையும். அடக்கம் என்பது வினயம், நம்பிக்கை என்பது ஸ்ரத்தை. இந்த இரண்டுமே நமக்கு இரண்டு கண் மாதிரி. குரு என்றால் வழிகாட்டுபவர். அந்த வழியில் போகணுமென்று திரும்ப திரும்ப பார்த்தோமொழியோ, கண் இருந்தால்தானே ஒரு வழியில் போக முடியும். அப்படி நமக்கு இரண்டு கண்களாக இருப்பவை வினயமும் ஸ்ரத்தையும்தான். இந்த இரண்டில் ஒன்று இருந்தாலே மற்றதும் தன்னால் வந்துவிடும். ஒன்றிடம் நாம் அடங்கி கிடக்கிறோம் என்றாலே அதுதான் நமக்கு நல்லது செய்யும் என்ற திருட நம்பிக்கையில்தானே அப்படி கிடக்கிறோம். அதே மாதிரி ஒன்றிடம் நாம் அதுவே பரம பிரயோஜனம் தருமென்று திருட நம்பிக்கை வைக்கிறோம் என்றால் அந்த பிரயோஜனத்தை பெற அதனிடம் அடங்கி கிடக்கத்தானே செய்வோம். கீதையிலே பகவான் வினயத்தையும் சொல்லி இருக்கிறார், ஸ்ரத்தையையும் சொல்லி இருக்கிறார். முதலில் பிரணிபாதம் என்கிற நமஸ்காரம், பரிப்ரச்சனம் என்பதாக நன்றாக கேட்டு கேட்டு தெரிந்து கொள்வது, சேவை என்பவற்றை சிஷ்ய லட்சணமாக சொன்னார். சேவைதான் குருவுக்கு செய்கிற தொண்டு, பலவிதமான பணிவிடைகள், அதுவும் வித்யையை ஸ்வீகரிப்பதற்கு ஜீவாதாரமான அம்சங்களில் ஒன்று. அப்புறம் ஸ்ரத்தாவான் லபதே ஞானம், ஸ்ரத்தையுள்ளவனே ஞானம் பெறுகிறான் என்றும் சொல்லியிருக்கிறார். முதலில் சொன்ன பிரணிபாத பரிப்ரச்சன சேவைகள் வினயத்தின் கீழ் வருகிறவையே. பிரணிபாதமும் அதாவது நமஸ்காரமும் சேவையும் வினயத்தை காட்டுபவை என்று எவருக்கும் புரியும். கேட்டு கேட்டு தெரிந்து கொள்வதான பரிப்ரச்சனம் எப்படி வினயத்தில் வரும் என்று தோன்றலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து பரிப்ரச்சனம் எப்படி வினயமாகும்? வளைத்து வளைத்து கேள்வி கேட்பதே பரிப்ரச்சனம். குரு சொல்வதில் நிச்சயம் ஏற்படாவிட்டால் தானே இப்படி கேட்க தோன்றும். ஆகையால் விஷயத்திலும் விஷயத்தில் மாத்திரமில்லாமல் விஷயம் சொல்லும் குருவிடமே சந்தேகத்தை காட்டுவது போல் அல்லவா இந்த பரிப்ரச்சனம் என்பது தோன்றுகிறது. இந்த இடத்திலேயே பகவான் சந்தேகக்காரன் நாசமடைகிறான். சம்சயாத்மா வினச்சியதி என்றும் சொல்லியிருக்கிறாரே. ஸ்ரத்தை, வினயம், சரணாகதி இருந்தால் குரு சொல்வதில் சந்தேகமே வராது. ஆனபடியால் கேள்வியும் எழும்பாது. கேள்வி கேட்பவன் சம்சயக்காரன் தானே. சிஷ்ய லட்சணத்திற்கு நேர்மாறாக இப்படி பண்ணி பகவான் வாயினாலேயே வினச்சியதி அழிந்து போகிறான் என்று சாபம் வாங்கிக் கொள்வதை எப்படி வினயத்தில் சேர்க்க முடியும்? இப்படி தோன்றலாம். அதில்லை சரியான அர்த்தம்.
சிஷ்யன் அவசியம் பண்ண வேண்டியவைகளிலேயே பிரணிபாதத்திற்கும் சேவைக்கும் மத்தியில் பரிப்பிரச்சனத்தை பகவான் சொல்லி இருக்கிறார். அப்புறம் சம்சயாத்மா வீணாகிறான் என்று பிரித்து சொல்லியிருக்கிறார். ஆகையினால் வளைத்து வளைத்து கேள்வி கேட்கிற பரிப்பிரச்சனம் சம்சயம் இல்லை என்று ஸ்பஷ்டமாக தெரிகிறது. அந்த பரிப்பிரச்சனத்தை எப்படி புரிந்து கொள்ளணும் என்றால் அது குருவை வளைத்து வளைத்து கேட்பதில்லை. அப்படி கேட்டால்தான் அவரிடம் சம்சயம் என்று ஆகும். அவர் சொன்ன விஷயம் சரியா என்ற சந்தேகமும் இல்லை. குரு சொல்கிறார் என்றால் அது சரியே என்று வைக்கும் நம்பிக்கைக்கு ஹானியான சம்சயம் இல்லை. அவர் சொல்லும் விஷயம் சரியேதான், ஆனாலும் அது தனக்கு நன்றாக அர்த்தமாகிவிட்டதா என்று ஒரு சிஷ்யன் தன்னையே வளைத்து வளைத்து புரிஞ்சுண்டாயாடா என்று சோதித்து பார்த்து கொண்டு, ஆனாலும் அதற்கு தானாக பதில் கண்டுபிடிக்கப்படாது என்று குருவிடம் சமர்ப்பிப்பதுதான் பரிப்பிரச்சனம். தனக்கு ஏதோ ஒரு அணுவளவு புரியாமல் போனால் கூட மறைக்காமல் ஒழிக்காமல் சமர்ப்பிக்க வேண்டும். அது அசட்டுத்தனம், அறியாமை என்று குருவுக்கு தோன்றினால் கூட பரவாயில்லை என்ற அளவுக்கு அபிமான ரகிதமாக தன்மானம் விட்டு ஜாடாவும் கேட்டுக்கொள்வதே பரிப்பிரச்சனம். மானத்தை விட்டு என்றால் வினயம் இல்லாமல் வேறே என்ன? ஒரு மிஷின் இருக்கிறது, அது வேலை செய்து கொண்டு இருக்கும்போது நாம் பார்க்கிறோம். அது மெஷின் வேலை செய்கிறது என்பதில் நமக்கு சம்சயம் இருக்கிறதா? இல்லை. ஆனால் அது எப்படி வேலை செய்கிறது என்று தெரியவில்லை. பக்கத்திலேயே அந்த மெஷினை விற்கிறவரோ ஓட்டுகிறவரோ இருக்கிறார். அவருக்கு மிஷின் சமாச்சாரம் முழுக்க தெரியும் என்பதில் நமக்கு கொஞ்சம் கூட சம்சயம் இல்லை. அதனால் அவரிடம் அது எப்படி வேலை செய்கிறது என்று கேட்கிறோம். அவர் சொல்கிறார். சொல்கிறதெல்லாம் நமக்கு அப்படியே புரிந்து விடுகிறதா? சில பாயிண்ட்டுகள் புரியாமல் இருக்கின்றன. அப்போது மேலே நன்றாக கேள்வி கேட்க வேண்டியதுதானே, அதாவது பரிப்பிரச்சனம் பண்ண வேண்டியதுதானே. இதனால் அந்த ஆசாமியிடமோ அவர் சொன்ன விஷயத்திலோ சந்தேகம் என்றாகிவிடுமா? நாம் சரியாக நன்றாக புரிந்து கொண்டோமா என்று நம்மிடமே சந்தேகத்தில் நம்மையே சோதித்து கொண்டு, ஓ இந்த பாயிண்ட் புரியவில்லை என்று தெரிந்து கொண்டு விஷயம் தெரிந்தவரிடம் அதை பற்றி ஒழிக்காமல் கேட்பதுதான் பரிப்பிரச்சனம். அது வினயத்தின் கீழே வருகிறதுதான் என்பதில் சந்தேகப்பட வேண்டாம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஆச்சாரியால் காட்டும் ஸ்ரத்தையின் சிறப்பு. இப்படி வினயத்தின் அங்கங்களான பிரணிபாத பரிப்பிரச்சன சேவைகளை பகவான் சொல்லிவிட்டு அப்புறம் சிஷ்யனின் இன்னொரு கண் மாதிரியான ஸ்ரத்தையை சிறப்பித்து ஸ்ரத்தாவான் லபதே ஞானம், ஸ்ரத்தையுள்ளவனே ஞானம் பெறுகிறான் என்கிறார். அந்த இடத்தில் ஆச்சாரியால் பாஷ்யத்தில் ஒரு சூக்ஷமமான மனோதத்துவ சமாச்சாரம் சொல்லி இருக்கிறார். பகவான் முதலில் சொன்ன நமஸ்காராதிகளை பாஹ்யமானவை, அதாவது வெளி விஷயங்கள் என்று ஆச்சாரியால் சொல்கிறார். நமஸ்காரம் பண்ணுவதும் கேள்வி கேட்பதும் சேவை செய்வதும் வெளியிலே தெரிகிறவைதானே. இப்படி வெளியிலே ஒன்று தெரியும் போது அது வெளிக்கு நன்றாக தெரிந்தால் போதும். உள்ளுக்குள்ளே நமக்கு அந்த பாவம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை. வெளியிலே அப்படி ஒரு ஷோ ஏற்படுத்திவிட்டால் போதும் என்றும் தோன்ற இடமுண்டாகிறது. அப்படி தோன்றி மனசிலே பக்தி இல்லாமலே விழுந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணலாம். சப்ஜெக்டில் நிஜமான இன்ட்ரெஸ்ட் இல்லாமலே இருக்கிற மாதிரி ஏதாவது கேள்விகள் கேட்கலாம். சரீர கைங்கரியமும் மனசு கலக்காமலே வெளி பார்வைக்கு பிரமாதமாக பண்ணி பேர் வாங்கி விடலாம். அந்த நமஸ்காரம், கேள்வி, கைங்கரியம் என்கிறவை வினயம் என்பதின் கீழ் வரவேண்டியவையானாலும் அவை நிஜமானதாக இல்லாத போது எப்படி வினயமாகும், எப்படி பலன் தரும்? கபடமாக நடித்து காட்டவும் இடம் தருகிற வினய அம்சங்கள் நாம் நேர்வழியில் ஸ்டெடியாக போகாமல் சலனம் அடையவும் செய்யலாம். முடிவில் நிஷ்பலனே மிஞ்சும். ஆனால் இன்னொரு கண் இருக்கிறதே, ஸ்ரத்தை என்று. அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை இந்த மாதிரி வெளி விஷயம் இல்லை. அது நம் உள்ளத்திலேயே இருப்பது. கபடம் கலக்காத, கலக்க முடியாத உண்மையான உள் விஷயம் அது. அதற்கு வெளி எக்ஸ்பிரஷனாக நாம் மற்றவர் பார்க்க செய்கிற எதுவும் இல்லை. ஆகையினால் அதில் நடிப்பதற்கு இடமில்லை. ஆகையால் ஸ்ரத்தை என்பதே மற்ற நமஸ்காராதிகளைப் போல நிஸ்பலனிலும் கொண்டு விடலாம் என்ற ஆபத்து இல்லாததாகவும் பலன் பெறும் லட்சியத்தில் ஸ்டெடியாக சேர்ப்பதாகவும் இருக்கிறது. இப்படி ஆச்சாரியால் அழகாக பாகுபடுத்தி சொல்லி இருக்கிறார். அதனால்தான் ஞானம் அடைகிறவன் யாரென்றால் ஸ்ரத்தாவான் தான் என்று பகவான் ஸ்ரத்தைக்கு அழுத்தம் கொடுத்து சொல்லி இருக்கிறார் என்று நமக்கு புரிய வைக்கிறார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஸ்ரத்தையிலிருந்து சரணாகதி. ஸ்ரத்தை பூரணமாகிவிட்டால் குருவிடம் பூர்ண சரணாகதியும் வந்துவிடும். அப்போது அவர் வாய் வார்த்தையாக உபதேசிப்பது அதை இவன் மூளை மட்டத்தில் இறக்கிக் கொள்வது, நன்றாக இறக்கி கொண்டோமா என்று சோதித்து கேள்விகள் கேட்பது என்பதற்கெல்லாம் கூட அவசியமே இல்லாமல் போய்விடும். குரு அனுபவத்தை அப்படியே நேராக சிஷ்யனின் ஹிருதயத்துக்குள்ளே இறக்கி விடுவார். மற்றவர்களுக்கு அவன் சொல்லிக் கொடுப்பதற்காகத்தான் அப்போது அவர் மூளை மட்டத்திலும் அவனுக்கு எக்ஸ்பிளனேஷன்கள் கொடுத்து உபதேசம் செய்வதாக இருக்கும். அந்த சரணாகதியைத்தான் சாஸ்திரம் தலைமையானதாக விதித்திருக்கிறது. ஸ்திரீ பிரஜைக்கு பதியிடம் சரணாகதி, புருஷ பிரஜைக்கு குருவிடம் சரணாகதி. அதுவே மோட்ச சாதனம் என்று சொல்லி இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.